Friends, my three ads application schema அல்லது ஸ்கேமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினோராவது மாதம் இருபதாம் தேதியிலேயே நான் பதிவிறக்கம் செஞ்சு ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதோடைய அனுபவ தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, ஒரு சமீப நாட்களுக்கு முன்னாடி my three ads அப்படிங்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன்ஸ் பற்றி, ஒரு கம்பெனியை பற்றி நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோங்க. அந்த வீடியோவில் பல பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்மளை கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி பார்த்துருக்கிறீங்களா, அந்த கம்பெனியை பற்றி எப்படி நீங்கள் அவதூறாக பேசலாம் அப்படின்னு சொல்லி. நண்பா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நான் மட்டும் பேசலை நண்பா, இணையத்தில் பெரும்பாலும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு எம்எல்எம் கம்பெனி, நம்பி யாரையும் ஆள் சேர்த்தி நாளை பின்ன அவங்களுக்கு வந்து துரோகத்தை அழிச்சிடறாங்க அப்படின்னு சொல்லி இதை பற்றி அனைத்து சோசியல் மீடியாவும் பேசிகிட்டு தான் இருக்குது. ஒரு சில, அதாவது நைன்டி நைன் இந்த ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் பாசிட்டிவ் வீடியோ வந்து போடுறாங்க. அந்த ஒன் பர்சன்டேஜ் பீப்புள் யாருன்னு பார்த்தீங்களா, அதில் நீங்கள் மெம்பராக சேர்ந்த நண்பர்கள் தான். நீங்கள் ஒரு லட்சம் கட்டிருப்பீங்க. இப்போ கம்பெனி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திவால் ஆயிடுச்சு, கேஸ் பண்ணிட்டாங்க, கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சம் அதோ கதி தான், நாம தான். அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த கம்பெனிக்காக நீங்கள் சப்போர்ட்டாக பேச ஆரம்பிக்கிறீங்க. எனக்கு பணம் வந்துச்சு, எனக்கு பணம் வந்துச்சு, எனக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி பல சோசியல் மீடியாவில் வந்து கருத்து கணிப்போட கரெக்டாக கச்சிதமாக வந்து இங்கே எடுத்து சொல்லும் போது தான் அங்கே தெரியுது. ஐம்பது லட்சம் பேர் அந்த எம்டிஏ வந்து சொல்லியிருக்காரு. ஐம்பது லட்சம் பேர்த்தில் ஆக்டிவாக இருக்கிறீங்க ஒரு பத்து லட்சம் பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா கூட அந்த கம்பெனி திவால் தான். ஓகேங்களா? விளம்பரம் பார்க்கறதுனாலையோ உங்களுக்கு வந்து வருமானம் வர்றது சாத்தியமே கிடையாது. ஏன்னா அவங்க கம்பெனி விளம்பரம் தான் வருது. வெளி விளம்பரம் வாங்கி அவங்க வந்து அவங்களோட அப்ளிகேஷனை வந்து ஷோ பண்ணுறாங்கன்னா ஓகே, வெளி விளம்பரம் கொடுக்குறாங்க, காசு தராங்க, அந்த காசு நீங்கள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த யூடியூப் மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். யூடியூப் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இவங்களோட சொந்த ஆட் போடுறாங்க. ஓகே, நமக்கு ஒரு இன்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொருள் கொடுக்குறாங்க, அந்த பொருள்லேருந்து வரும் அப்படின்னா அது வரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இங்கே கொடுக்கக்கூடிய பொருள் ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது பத்தாயிரம் ரூபாய் தான் அதோடைய காஸ்ட்டுடைய ரேட் வருது, ப்ரைஸ். ஓகேங்களா? மீதி அமௌண்ட்டை உங்களுக்கே வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து பணமாக ரிட்டர்ன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு வட்டி கொடுத்தாவே நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஆடை பார்த்து வரக்கூடிய வருமானத்தை ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இதுதான் லாஜிக். ஓகே, இவ்வளோ பேசுகிறீங்களா, நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸை பயன்படுத்துறீங்க அப்படின்னா பயன்படுத்தியிருக்கிறீங்க. இப்போ கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? பண்ணி நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பேமெண்ட் வந்து எடுக்க முடியல. எடுக்க முடியாமல் நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இதில் நல்லாவே தெளிவாக தெரியும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஒரு எம்எல்எம் கம்பெனியில் இதேமாதிரி ப்ராடக்ட் வாங்கி நானும் வந்து பார்த்திங்கன்னா விற்க முடியாமல் அது காஸ்ட் வேஸ்ட் ஆகிருக்குது. பல பேர்த்த வந்து மாட்ட வைக்க பார்த்தேன், எப்படியோ பாவம் நானும் தப்பிச்சு அவங்களையும் தப்பிக்க வச்சிட்டேன். இப்போ அதுமாதிரி தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. பல பேர் நீங்கள் போய் மாட்டினது இல்லாமல் உங்கள் பணத்தை போட்ட பணத்தை எடுக்கிறதுக்காக உங்கள் சொந்த பந்தம் அக்கம் பக்கம் எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சுருக்கீங்க அந்த கம்பெனிக்கு. அவங்க பாவம் மீண்டு வர போகிறதில்ல, அவங்க சாபம் உங்களை தான் சேரும், அந்த கம்பெனிக்கு சேர போகிறது கிடையாது. முதல்ல எடுத்தோடனே விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு காசு வர போகிறது கிடையாதுங்க. உங்களுக்கு மூளைச்சலவை செய்யறதுக்கு முதல்ல எம்டி பேசுவார். டென் மினிட்ஸ் வீடியோ வரும். எப்படி ஒரு நபரை வந்து ஜாயின் பண்ணலாம், என்னென்ன பிளான் இருக்குது, எப்படி வந்து சம்பாதிக்கலாம்னு சொல்லி முதல்ல உங்களுடைய பேர் ஆசையை தூண்டிவிடுவாங்க.
அப்போ என்னன்னா அது முடிஞ்சோடனே அதன் பிறகு தான் வந்து ஆட் வரும். இந்த ரெண்டு இதுக்குமே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்குள்ளார இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஃபார்ம் வரும். ஆமாம் பார்க்குறேன்னு எஸ் கொடுக்கணுங்க. எஸ் கொடுக்கலன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ வரும். நீங்கள் ஒரு நாளே பார்த்தாலும் அந்த வீடியோ முடியாது. ஓகேங்களா? இது ஒரு ட்விஸ்ட் இருக்குது அதில். நீங்கள் ஒரு வழியாக அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த அமௌண்ட்டை எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட் டைம் எடுத்தலாம். ரெண்டாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்துருச்சுன்னு சொல்லி பேராசை தோணுன்னு ரெண்டாவது டைம் வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அது இல்லாமல் அமௌண்ட்டும் இருக்கிற அமௌண்ட்டும் எடுக்கலாங்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இதுமாரி ஒரு பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கினா நீங்கள் வந்து பேக்கேஜில் வந்து அப் அப்கிரேட் ஆவீங்க, ஓஎம்லேருந்து சிஎம்முக்கு வருவீங்க அப்படிம்பாங்க. இது நீங்கள் பொருள் வாங்கின காசையே தான் இதில் வந்து நீங்கள் ரிட்டன் எடுக்கிற மாதிரி அர்த்தம். நீங்கள் அதிலேருந்து அடுத்தது போனாலும் இதே மெத்தேடு தான். ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டைம் நீங்கள் பே பண்ண போது நீங்கள் லைஃப் லாங்கும் ஏழு ஏழு ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சுட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் இது ஒரு டெஸ்ட் கொடுத்து அடுத்த பிளானுக்கு வந்து உங்களை கட்டாயப்படுத்தி நகர்த்துவாங்க. இப்படி தான் வந்து கம்பெனி நிச்சயம் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்த அந்த கூட்டங்களுக்கு, அந்த எம்டிக்குவாக ஆதரவாக வந்த கூட்டங்களுக்கு ஒரு மெசேஜ், நீங்கள் இப்படி வரல அப்படின்னா உங்களை வந்து நீங்கள் ச இந்த பதவியிலேருந்து இந்த பதவிக்கு கீழே இறக்கிறவங்க உங்களுக்கு வந்து வருமானம் அந்த அளவுக்கு வராது அப்படின்னு சொல்லி பிளாக் மெயில் வந்து ஃபார்வர்டு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாம் திட்டவட்டமாக கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயே நம்ம வந்து இதை வந்து தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னா அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் பட்டாதான் புத்தி வரும் அப்படிங்கிறது வந்து கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க. அதுமாரி உங்களுக்கு பட்டாதான் புத்தி வரும். இன்றைக்கி போன கூட்டத்தை நீங்கள் ஒரு காலகட்டத்தில் போய் காவல் நிலையத்தில் வந்து கூட தான் செய்ய போகிறீங்க. பல கம்பெனிகள் பல வழிமுறைகளை நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்க. ஈமு கோழி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா? அதுலேயும் அதேமாரி தான் கொண்டு போய் கொட்டு கொட்டுன்னு கொண்டுனாங்க. முட்டை இவ்வளோ ரேட்டு, அந்த ஈமு கோழியுடைய முடி இவ்வளோ ரேட்டு, கறி இவ்வளோ ரேட்டு அப்படின்னாங்க. லாஸ்ட்டாக செத்து அதை மண்ணால் தான் போச்சாங்க. அதை வாங்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் போச்சு. நம்ம தப்ப வைப்பதுக்கு அது செட் ஆகலை. அதுமாதிரி பல மெத்தேடில் பல தொழில்நுட்பம்லாம் வருங்க. உழைக்கிற காசே ஒழுங்காக ஓட்டுறது கிடையாது. அதேமாரி நம்ம சிறுக சிறுக தான் சம்பாதிக்கணும். சிறுதுளி பெருவெள்ளம்பாங்க. எடுத்தோடனே பெரிய வெள்ளத்தில் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு அனுபவம் இருக்காது, தப்பிச்சு வர முடியாது. நீங்கள் சின்ன சின்ன வெள்ளத்தில் அடிபட்டு அதன் பிறகு ஒரு காட்டாறு வெள்ளத்தை பார்த்தா கூட நீங்கள் அதுலேருந்து எதிர் நீச்சல் போட்டு வெளியே வர முடியும். அதுமாரி தான். அதனால் நான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் கோவப்படுறீங்க, மீண்டும் கமெண்ட் பாக்ஸில் என்ன வந்து திட்டுவீங்க திட்டிட்டுருங்க. ஏன்னா யாரும் பொதுமக்கள் வந்து திட்ட போகிறது கிடையாது. அதில் பணம் போட்ட முட்டாளுங்க நீங்கள் தான் வந்து திட்டுறீங்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஆட்ஸ் பார்த்து தான் நீங்கள் வந்து வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, அல்லது எத்தனை சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து போடுற வீடியோவுக்கு வந்து கூகுள் ஆட்ஸ் கொடுக்குது, அடுத்து இங்கே வந்து ப்ரொமோட் ஆட்ஸ் கொடுக்குறாங்க. அதிலே நீங்கள் ஈஸியாக இதை விட அதிகமாக சம்பாதிக்கலாம். உங்கள் டேலண்ட்டுக்கு எத்தனையோ பேர் போய் மைண்ட் வாஷ் பண்ணுறீங்க. சோசியல் மீடியாவில் நீங்கள் வீடியோ போட்டு மைண்ட் வாஷ் பண்ணி உங்களை அந்த வீடியோ பார்க்க வச்சு உங்களுக்கு ஈஸியாக வருமானம் வரப்போது, அவங்களுக்கு எதுவும் நஷ்டம் வரப்போகிறது கிடையாது. ஒரு என்டர்டைன்மெண்ட், அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதை விட்டுட்டு நமக்கு அப்ளிகேஷன்லேருந்து வரம் வருது, இப்படி வருது அப்படி வருதுன்னா நீங்கள் ஓகே ஆடு பாருங்கள். ஆடு பார்த்துட்டு அஞ்சு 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 ரூபானா நீங்கள் ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணுறத ஒரு தொழிலில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துனீங்கன்னா ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அந்த காசை கண்ணுக்கேடாக இந்த மொதல் மொபைலோடைய கதிர்வீச்சில் நீங்கள் இப்படி பணத்தை வந்து சேர்த்தணும்னு அவசியமே கிடையாது. அப்படி இல்லைன்னா ஆள் சேர்த்தணும். ஆள் சேர்த்துறதுங்கிறது இன்றைக்கி எத்தனையோ தொழிலுக்கு ஆள் சேர்த்திட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. இன்றைக்கி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கூட போய் சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கமிஷன் வருது. ஓகேங்களா? இன்றைக்கி நிலத்தரகர், ஓகேங்களா, அதில் நம்ம வந்து நிலத்தை வந்து நம்ம வந்து அந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்தா அதுக்கு உங்களுக்கு கமிஷன் வருது. இது இல்லையா ஓன் பிஸ்னஸ், அதிக முதலீடு இல்லாமல் இப்போ போகிற காசை வச்சு நீங்கள் எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணலாம். நேர்மையான ஒரு தொழில், நம்பிக்கையான தொழில், இடையில எதுவும் நம்மளை கை வராது. இது உங்கள் அனுபவங்களை பிஸ்னஸாகவே கூட மாற்றி உங்களுடைய லைஃப் ஸ்டைலே கூட மாறும். இதுதான் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நான் இந்த my three ஆட்ஸை பற்றி நான் போடக்கூடிய வீடியோஸ். இதுக்கு மேலே நீங்கள் இதை நம்புறதும் நம்புறீங்க புத்திசாலி, நீங்கள் ஈஸியாக மீண்டு வந்துடுவீங்க. நம்பாதீங்க அடி முட்டாள், நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஓகேங்களா? நான் ஏகப்பட்ட கம்பெனியில் நான் வந்து இதுமாரி மெம்பராக எடுத்து பணம் இழந்து அந்த பாவம் சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் யாரையும் ஆள் சேர்த்தலை. ஓகேங்களா? அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.